Birthday to you. Happy birthday to
என்று தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்க அன்பு அண்ணன் பாபு அவர்களுக்கு எமது இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிரியாக்காவுடைய அன்பு கணவரான பாபு அவர்கள் இன்று லண்டனில் தனது குடும்பத்தினருடன் குதூகலமாக தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அவர் தனது பிறந்த நாளில் வவுனியாவில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்ட இடம் ஒன்றில் அந்த மாணவர்கள் பிள்ளைகள் மக்களுடன் இணைந்து தனது பிறந்த நாள் நிகழ்வை கொண்டாடி கழிக்கிற காட்சி இது. அந்த வழியில் அந்த மக்கள் மகிழ கேக்கு வெட்டி அவர்களை மகிழ்வித்த அண்ணன் பாபு அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி பிரியாக்கா. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும்.
Birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Babu Anna. Happy birthday to you. கத்திய வாங்க அண்ணா, தம்பி தீத்துங்க அடுத்து. ஓகே, சாப்பிடுங்க தம்பி குட்டி, கொடுங்க வர.
என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. வாடா நீ வாடா, வாரி வாரி மக்களுக்கு தாடா நீ தாடா. உன்னை போல நாலு பேரு இருந்தா போதும், உலக மக்கள் வறுமையெல்லாம் தீர்ந்து போகும். எண்ணத்துல உள்ளத எடுத்து வீசடா, எங்க மக்கள் உள்ளார்கள் கவலை தீரடா. போர்க்குணத்து வீரனே வாடா வாடா, பொல்லாத வறுமை ஓட தாடா தாடா. நன்றி மறந்தால் அவரை விட்டு நீயும் தள்ளடா, நம்ம வேலை எதுவோ செய்து காட்டடா. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. தந்தானே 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 எல்லாம் வன்னி மைந்தன் தந்தானே. என் தளத்தில் உள்ளவர்கள் நன்வேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னி மைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ.
ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ? என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.